ஏன்னா அவங்க வீட்டில் கொடுத்துருக்காரு இந்த மாதிரி நட்சத்திரம் செட் ஆகும்.
வணக்கம். கன்னியா ராசினியர்களுக்கு வணக்கம்.
ம்.
புத்திரம் அஸ்தம் சித்திரை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மாசி மாதம் 2ஆம் நாள்,
சரி சரி சரி. இருங்க, நான் நீங்கள் என்னன்னு கொஞ்சம் பாருங்கள். நான்
குரோதி வருடம், விதியை திதியை இத்விதியை திதி, பூர நட்சத்திரம், அமிர்த யோகம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம்.
இல்லை, எனக்கு பண்ணலாம் ஒன்று.
தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்
அவங்க பதிலே சொல்லலை. பண்ணலாம்.
ராசியில் கேது, 6ஆம் இடத்தில் சனி புதன் சூரியன், 7இல் ராகு சுக்கிரன், 9இல் குரு, 10இல் செவ்வாய், 12இல் சந்திரன்.
சரி. நான்
இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்.
இல்லை, பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணு வேலைக்கு போகணுன்றாங்க.
கன்னி ராசி, அதாவது
சில பேர் வேலைக்கு அனுப்புவாங்க, சில பேர் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க.
குரு தசை கன்னிராசினியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்குமா?
ம்.
நிச்சயம் குரு தசை நடந்து கொண்டிருந்தால் அல்லது குரு புத்தி நடந்து கொண்டிருந்தால் கன்னிராசிக்கு குரு தசை ஆகாது. அதில் அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நல்லது.
கரெக்ட்.
குரு பகவானை வழிபடுவது நல்லது.
ம்.
அடுத்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது கன்னிராசிக்கு பெரும் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும். 6இல் சனி புதன் சூரியன் தற்போது மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்?
அதான் அதான் அதான்.
நல்லாவே இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்லாவே இருக்கும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சு வாங்க. நல்ல நண்பர்களை தேர்வு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும். தீயவர்கள் அவர்களிடம் பழகாதீர்கள், அது நிறைய சிக்கல்களை கொடுத்துவிடும். அடுத்து கன்னியாராசிக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வழிபாடு மாணவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்.
சுக்கிரன் 7ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். திடீரென்று ஒரு சின்ன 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 சுப மாற்றங்கள், நல்ல செய்திகள் உங்கள் காதில் வந்து விழும்.
இந்த பொண்ணு சூரியன் மாப்பிள்ளை இருந்தா ஓகேவா? சூரியன் யாரு? சூரியன் மாப்பிள்ளை
பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இழந்த வேலை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
சூரியன் அவங்கெல்லாம்
சுக்கிரன் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம், நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் இருந்தால் அவைகளெல்லாம் சரியாகக்கூடிய நேரம். அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், சக உறவுகளாக இருந்தாலும், பணி செய்யும் இடத்தில் சக பணியாளர்களாக இருந்தாலும், ஒருவரை பிடித்துவிட்டால் அவர்கள் செய்யும் தவறுகள் எல்லாம் நம் கண்ணுக்கு தெரியாது.
ம். ம். ஆமாம்.
அதே ஒருத்தர் பிடிக்கலைன்னா அவங்க செய்கிற நல்ல விஷயங்கள் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். இது இயற்கை, எல்லோருக்கும் இயற்கை. ஆனால் இன்னைக்கு அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் மனசை எப்படி காயப்படுத்தலாம், எப்படி வேதனைப்படுத்தலாம் அப்படின்றத நோக்கத்தோடு தான், ஒரு மனப்பான்மையோடு தான் பல பேர்கள், குறிப்பாக கன்னிராசியை பொறுத்த மட்டில் அப்படி இருப்பார்கள். அதற்கு செவ்வாய் கிரகத்தை வழிபட்டால் உறவுகள் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய்க்குரிய தானியமான முழு துவரை பருப்பு அதை வைத்து 10 ரூபாய்க்கு வாங்கி அதை வச்சு ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரம் வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து உறவுகளால் எங்கள் உறவுகளுடன் நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், எந்த கெடுதலும் எங்களுக்கு வரக்கூடாது, நாங்களும் அவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது என்று வேண்டிக் கொண்டால் உறவுகள் மூலம் பிரச்சனைகள் வராது. நிலம் வீடு சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தால் இந்த செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு குருதசை நடக்குது, குருதசையில் எனக்கு எதிரிகளை கூட பார்த்தா கூட நான் வந்து அவங்களுடைய வலிமை, அவங்களுடைய பலம் பலவீனம் எனக்கு தெரியும்.
ஆட்டோ சொல்லவா?
ஆனால் இந்த உறவுகள் சுற்றி இருக்கக்கூடிய பின்னி பிணைந்துள்ள உறவுகள், ஒரு குடும்பத்தில் நாத்தனார், மாமியார், மாமனார் அல்லது கணவன் மனைவி அல்லது கூட பிறந்த சகோதர சகோதரிகள், இவங்க எப்போ சூழ்ச்சி செய்து நம்மளை கவுப்பாங்க, அவங்கள பார்த்தாலே சொந்தக்காரங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது சார் சொல்லுவாங்க.
ஓல்டு சொல்லுங்க. அந்த மாதிரி எல்லாருமே வர அதெல்லாம் வந்து ஆம்பூர், வேலூர், பாண்டிச்சேரி,
எப்போ உங்கள் மனசுக்கு அப்படிலாம் படுதோ அந்த இடத்துல நீங்கள் அவர்களை தவிர்ப்பது நல்லது. இன்னொன்று வந்து மறுபடியும் யாரும் பிறக்க முடியாது.
அண்ணா வீடு எங்க உங்களுக்கு?
இந்த பிறவியில் இவர்கள்தான் நம்மளுடைய சகோதரர்கள், சகோதரிகள், கணவன் மனைவி, மாமனார் மாமியார் எல்லாமே. அதனால் வந்து ஒரு எல்லாத்துலேயும் ஒரு எல்லையை வச்சுக்கோங்க. அந்த எல்லையை மீறி போகாதீங்க, நீங்களும் போகாதீங்க, அவங்களையும் உங்கள் வீட்டு விஷயங்களில் தலையிட அனுமதிக்காதீங்க.
சொல்லுங்க.
அப்போது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். செவ்வாய் பகவானை, ஏன்னா இது என்னை பொறுத்தவரை 80-85% பேர்கள் உறவுகளால் காயப்பட்டுள்ளார்கள் கன்னிராசி நேயர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் என்ற பிரச்சனை. கடந்த முறை குரு பெயர்ச்சி ஆச்சு, போன வருஷத்துக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி ஆச்சு. ஒவ்வொரு குரு பயிற்சியும் ஆகுது, ஒவ்வொரு சனி பயிற்சியும் ஆகுது. எங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றம் வரவில்லை. பாவ மூட்டையை சுமந்துக்கிட்டு சுற்றுறோம், கிரகங்கள் எப்போதான் விடுதலை கொடுக்கும் அப்படின்னு சில பேர் வரக்கூடிய, அதாவது எல்லாமே நம்பிக்கை தான். வாழ்க்கையில் ஜெயிப்போம் ஜெயிப்போம் என்று நம்பினால் கண்டிப்பாக நாம் ஜெயிக்க முடியும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா
சரிண்ணா.
இப்போ இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு உச்சம் பெற்று உள்ளார். தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெற்றிகள் உண்டாகும், வெற்றிகள் உண்டாகும். அதாவது ஒரு மேட்ச் நடக்குது வச்சுங்களேன், வாழ்க்கையை கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான். எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டே இருப்போம், நம்ம இந்தியா ஜெயிக்கும், இந்தியா ஜெயிக்கும்னு. பார்த்தீங்கன்னா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வந்து ஜெயிக்கக்கூடிய மேட்சே தோற்றுருவாங்க, இன்னொரு தோற்றுருவாங்க. அது வந்து வெற்றி தோல்விகள் விளையாட்டில் சகஜம்தான், வாழ்க்கையிலும் வெற்றி தோல்விகள் சகஜம்தான். ஏன்னா மறுபடியும் ஒரு கேம் வரும், மறுபடியும் ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா ஆடினே இருப்பாங்க. 65 ரன்னு இருக்கும், 65 ரன் எடுக்கணும். 15 பாலில் 65 ரன் எடுக்கணும். முக்கியமான ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் டக் அவுட்டில் போயிடுவாங்க. இன்னும் 15 பால் 65 ரன் எடுக்கணும்னு சொல்லி போலருங்க வருவாங்க. அவங்க போலரில் வந்து நல்ல கை தேர்ந்தவர்கள். ஆனால் பேட்டிங்கில் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
என்ன பண்ணுறது, நான் 3 நம்பர் போய் பாருங்க.
நான் சொல்கிறது அப்படியே நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம்.
மூணுத்தையும் போய் ஜாதகத்தை பார்த்துட்டு எது எது செட் ஆகுது பாருங்க.
உங்களுக்கு தான் நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்.
நான் என் தெலுங்காரங்களை வந்து அவங்க ஓகேன்ட்டாங்க. அவங்க
அவங்க எதிர்பாராத விதமாக உங்கள் நேரம் கிளிக் ஆகும். அதாவது அந்த பேட்ஸ்மேன் அந்த போலர்களை வந்து திடீரென்று விஸ்வரூபம் எடுத்து செஞ்சுரி அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நான் சொல்கிறது கதை விடுறதுலாம் கிடையாது. நம்ம அன்றாடம் கிரிக்கெட் மேட்ச்சில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். முதல் பால் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆகிடும். என்னன்னா 15 பாலில் ஒருத்தர் விக்கெட்டு போச்சே, பாதி பேர் ஏஞ்சி போயிடுவாங்க. அடுத்த பால் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிப்பாங்க. இந்த விக்கெட்டும் போயிட்டு தான் அவன் 6 அடிப்பாங்க. அடுத்து 5 பால் 4 பால் 6 அடிப்பாங்க. உடனே எல்லாரும் அப்படியே ஒரு பரவசம், வெளியே போனவங்களாம் வந்து உள்ளே உட்காந்துருவாங்க, இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க. அடுத்தது என்ன நடக்கும், மறுபடியும் ஒரு 4. அடுத்து இருக்கக்கூடிய செகண்ட் ஓவரில் கண்ணை முடின்னு சுற்றுவாங்க. அது பாட்டு 6 6ஆக போவோம், மேட்ச் வின்னு. இது மாதிரி எத்தனையோ விளையாட்டில் நம்ம இந்தியா ஜெயிச்சிருக்கோம். இதே போல தான் வாழ்க்கையிலும் இவங்க தான் வின் பண்ணுவாங்க, இவங்களுக்கு தான் வெற்றிகள் சொந்தம் என்பது கிடையாது. குரு தசையில நிறைய தோல்விகள் வரும். ராகு தசையில பணம் கொட்டும். ராகு தசை நடக்கும் பொழுது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் துர்கை அம்மனையும் வழிபட்டால் பணம் கொட்டும். ஆனால் அடுத்து வரக்கூடிய குரு தசையில வந்த பணம் எல்லாம் அப்படியே வீணா போயிடும். புத்திசாலியாக இருந்தால் நிலம், வீடு, வாசல் மீது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அவங்க ஜெயிக்கலாம். இப்போ இந்த மேட்சில் ஜெயிக்கிற மாதிரி ஜெயிச்சா மாதிரி இதில் யார் யாரெல்லாம் 10 வருஷமாக நான் ஒன்றுமே இல்லை, 5 வருஷமாக வாழ்க்கையில் தோத்துன்னு இருக்கேன், அப்படியே நரக வேதனை அனுபவிச்சுன்னு இருக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, பணம் நிறையா கொடுத்துருக்கேன் ஆண்டவன், எனக்கு ஹெல்த்து ப்ராப்ளம், ஒரு இட்லி சாப்பிட்டா வாந்தி எடுக்கிறேன், என்ன கொடுமை, எனக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடவில்லை, அப்படி ஒரு சில பேர்கள். பிரிந்த என் மனைவி என் குழந்தைகளை எடுத்து சென்று விட்டார், பிரிஞ்சிட்டாங்க, நாங்கள் மறுபடியும் சேருவோமா, அல்லது கணவர் இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு, அல்லது ஆண்கள் பெண்கள் இன்னொரு ஆணுடன் தொடர்பு, இப்படி நிறைய பேர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளில் பிணைந்து உள்ளார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நேரம்தான். காரணம், அடுத்து குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 10இல் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். ஆனால் உங்கள் ராசிக்கு குரு பகவான் 10ஆம், ஏன்னா 9ஆம் இடத்திலே ஒன்றும் பல பேர்களுக்கு செய்யல, ஜெயிச்சவங்க சில பேர் தான். நீங்க இதுல இந்த நேரத்துல நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கவங்களும் நான் பார்த்துருக்கேன். கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்கள், சித்திர நட்சத்திரக்காரர்கள் ஓஹோன்னு இருக்கிறத சில பேர்களை நானும் பார்த்துருக்கேன். அந்த ஃபங்க்ஷன் அவங்க கிரக பிரவேசம் ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சி, குரு பகவான் 10இல் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகு என்ற கிரகம் 7ஆம் இடத்தில் பாம்பாக இருந்து ஒவ்வொன்றாக விஷத்தை கக்கிக்கொண்டே இருக்கும். ஜென்மத்தில் கேது அமர்ந்து கொண்டு விஷத்தை கக்கிக்கொண்டே இருக்கும். அந்த விஷம் வந்து உங்க உடம்புல பரவி, அதாவது நிம்மதியை கெடுத்து குடும்பத்துல பணம் எல்லாம் கரைஞ்சி போச்சுங்க. முதலீடெல்லாம் கரைஞ்சி போச்சு. ஒருத்தங்கிட்ட நம்பி பணத்தை கொடுத்தேன், ரிட்டையர்மெண்ட் ஆன பணத்தை கொடுத்தேன், எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. கடன் வாங்கி கொடுத்தேன், பேங்க்ல லோன் வாங்கி, எனக்கு லோன் எலிஜிபிள் இருந்தது, வாங்கி கொடுத்தா ஏதோ 1% நம்ம பேங்க்ல 90 பைசா நம்ம கட்டினா மிச்சம் 2%னா 1 ரூபா 10 பைசா எனக்கு 1 லட்சத்துக்கு வருதுன்னு சொல்லி 30 லட்சம் வாங்கி கொடுத்தேன். அவன் ஏமாத்திட்டு போயிட்டான். இன்னைக்கு நான் ரத்த கண்ணீர் வடித்து அந்த கடன் நான் கட்டி கொண்டிருக்கிறேன். அப்படி பலர். இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் உண்டாகும். ராகு பெயர்ச்சி உங்களுக்கு 6ஆம் இடத்துல வரார். 18 வருடங்கள் பிறகு 6ஆம் இடத்தில் வருகிறார். இன்னொன்று, ராகுவை குரு பார்க்கும் பொழுது 9ஆம் குரு எந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த கிரகத்தின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கன்னிராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு வந்தாலும் சந்தோஷம்தான். உங்க சுய ஜாதகத்தில் கிரகங்கள் திசைகள் நன்றாக இருந்தால் இந்த நேரம் ஜெயிக்க போறீங்க. வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். நோய் ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கடாய அனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மம்மோசம் குரு குரு சுவாகா. அல்லது ஸ்ரீ ராமதூதாய ஸ்ரீ ராமபக்த ஸ்ரீ ராமபக்த வாயுபுத்திராய அஞ்சனா அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகரக நிவாசாய தைரிய வீரிய ஜெய ஔஷத ஆரோக்கிய பலம் அனுமந்தம் உபாஸ்மகே. இந்த ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நோய் என்று வராது, ஆரோக்கியம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். எனக்கு பய உணர்வு இருக்குது, ஆஞ்சநேய நாமத்தை சொல்லிட்டு படுத்துங்க. காலை எந்திரிக்கும் போது ஆஞ்சநேய நாமத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்க பயணங்களை தொடருங்க, வெற்றி அடையும். சோர்ந்து விடாதங்க. கன்னிராசிக்கு சுறுசுறுப்பானவர்கள், நேர்மையானவர்கள். நாணயத்தை காப்பாற்ற தன்னுடைய தாங்கிட்ட இலக்கணம் இருக்கிறதெல்லாம் இழந்துருவாங்க கன்னிராசிக்காரர்கள். அந்த அந்த நேரம் இப்போ நல்லா இருக்கு. இப்போ சுக்கிரன் நேரடியாக உங்கள் ராசியை பார்ப்பதால் நிச்சயம் உங்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணமாக வாய்ப்புகள் உண்டு. ஒரு வாழ்க்கை இழந்து இன்னொரு வாழ்க்கை உருவாக காத்திருப்பவர்களுக்கு சுக்கிரனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வெற்றிகள் உண்டாகும். சோர்ந்து விடாதீர்கள், அப்படியே ஓடிண்டே இருங்க. நிச்சயம் வாழ்க்கையில் கிரிக்கெட்டில் ஜெயிக்கிற மாதிரி எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை வரும். அது வரைக்கும் அடையாளமே தெரியாத அந்த பேட்ஸ்மேன்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலக அளவில் அந்த மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தவொன்னே உலக அளவில் அவங்களோட பேர் வந்துடும். இதே போல தான் வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய திறமை ட்ரெண்டிங் ஆச்சுன்னா அது கண்டிப்பாக அந்த அந்த ஒரு ஸ்பாட்லேருந்து நம்ம வாழ்க்கையில் உச்சத்துக்கு போயினே இருக்கலாம். எல்லாமே எல்லோருக்கிட்டையும் எல்லா திறமைகளும் சக்திகளும் ஆற்றல்களும் இருக்கும். அதை எப்படியாவது வெளியே கொண்டு வாங்க. கன்னிராசி உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பகவான் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய சக்திகள் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் சனி பெயர்ச்சியாக போகிறார். மார்ச் மாதம் 29ஆம் தேதி கன்னிராசிக்கு ஒன்றுமில்லாமல் போக போகுது, ஐயோ குடும்ப வாழ்க்கை கெட்டுப்பட போகுது, ஹெல்த்து போயிட போகுதுன்னு அப்படின்னு பயப்படாதீங்க. அது வந்து தவறான பாதையில் செல்பவர்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் தண்டனை கொடுப்பார். 7ஆம் இடத்தில் வரும் பொழுது நல்லதே செய்வார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வாரம் வாரம் கொண்டக்கடலை தானியத்தை அவருக்கு வச்சு ஒரு முல்லைப்பூ, குருவோட புஷ்பங்கள் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ அல்லது சாமந்திப்பூ அது இருந்தால் அது ஒரு அர்ச்சனை பண்ணி குருவை பார்க்கலாமா, நேரடியாக பார்க்கலாமா, இல்லை சனீஸ்வர பகவானை சாய்வா நின்று கும்பிடுங்க. ஏன்னா சனி பார்வை உடம்புல படக்கூடாது. ஆனால் குரு பார்வை எவ்வளோ உங்கள் உடம்புல படுதோ 15 மினிட்ஸ் பண்ணி உட்காருங்க எதிரில், ஆட்டோமேட்டிக்காக அந்த எல்லா தோஷங்களும் நீங்கும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். மாணவர்கள் நீங்கள் நினைத்த இடத்தை அடைவீர்கள். வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். 6ஆம் இடத்தில் ராகு வருவதால் உங்களுக்கு இப்போதான் சான்ஸ், வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு.
கஷ்டங்களை நினச்சி கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும், எனக்கு இருக்கிறதுக்கு கஷ்டம், உலகத்தில் பிறக்கிற எல்லாருக்கும் கஷ்டம். எல்லோரும் கன்னிராசிக்காரங்களே எத்தனோ பேர் வீடு கட்டுறாங்க, நம்ம ஏன் கட்டல? நமக்கு உங்களுக்கு அதுக்குண்டான டைம் இப்போ வரப்போகுது. நல்ல ராகு வந்து இன்லீகலாக பணத்தை கொடுப்பார், பணம் இப்படி வாரி கொடுப்பார். ஆனால் அந்த பணத்தை பூமி மேலே போடுங்க. பூமி மேலே போட்டால் மறுபடியும் ராகு அந்த பூமியில் இருக்க நஷ்டத்தை பண்ண விட மாட்டார். ஆனால் அந்த ராகு உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நேரம் வரும் பொழுது அந்த நீங்கள் வாங்கி போட்ட, அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1 லட்சத்துக்கு வாங்கி போட்டவங்களாம் இன்றைக்கி 5 கோடி 6 கோடி வீடு இடம்லாம். அதனால் இப்போ இடம் வாங்கி போடுங்க. 4-5 வருஷம் பொறுத்து உங்களை வாழ்க்கையை உச்சத்து நீங்கள் சம்பாதிச்சா கூட அந்தளவுக்கு உயர முடியாது. நிலம் வீடு எது வருதோ கடன் வாங்கி போடுங்க. அதுக்கு கடன் வாங்க. கன்னிராசிக்காரங்க கடன் வாங்காதீங்க. சனிக்கிழமை அன்னைக்கு கடன் கொடுக்குறதா கடன் கொடுங்க, கடன் நீங்கும், கடன் நீங்கும், நல்லதே நடக்கும். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா வசந்தமும் உண்டாக, நோய் நீங்க, வயதில் மூத்தோர்கள் 60 வயதுக்கு கடந்தவர்கள் சோர்ந்து விடாதுங்க. உங்களோட சக்திக்கு ஏற்ற மேலே போல நீங்கள் வேலையை செய்யுங்க. வீட்டில் இருந்தீங்கன்னா நோண்டினே இருப்பாங்க சொந்தக்காரங்க, ஏதாவது ஒரு குறை சொல்லினே இருப்பாங்க, இல்லை உங்களை வந்து முராசல் வேலைக்கு அனுப்பிச்சிருவாங்க. நான் நிறைய பேர் என்கிட்ட முறையிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் அந்த நீங்கள் எப்பயுமே வருமானம் வந்து நித்திய புருஷன் என்று சொல்லுவாங்க. வருமானம் வந்து நித்திய புருஷன். அதனால் வருமானத்தை எந்த வயசுல நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. கன்னிராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் எல்லா யோகங்களும் உண்டாக விநாயகர் பெருமான் அருளாலும் செல்வ கணபதி பகவான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் மகாவிஷ்ணு பெருமான் அருளாலும் உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். இந்த பாவ மூட்டையை சுமந்தனுக்குறாங்க. ஒருத்தர் கேட்டார், கடன் என்ற பாவ மூட்டையை சுற்றினே இருக்காங்க சார், எனக்கு நிம்மதியே இல்லை சார், வீட்டில் போனால் பொண்டாட்டி மதிக்கமான்றாங்க, பிள்ளைங்க மதிக்கமான்றாங்க, கடன் நிறையா இருக்குது சார், எப்படி சார் அடைக்க முடியும்? ஏதாவது ஒரு சோர்ஸ் கிடைக்குமா நான் வெற்றி அடைய, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டுருக்கேன் சார். நிச்சயமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவும். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து தனகாரகன், ஏழுக்குடையவன் அல்லது லாபாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி, இந்த கிரகங்கள் எங்கிருக்கிறது என்பதை தேர்ந்தெடுத்து அந்த கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் உண்டாகும். வாழ்க வாழ்க கன்னிராசினியர்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், உங்களை பற்றி யார் விமர்சனம் பண்ணாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. என்னை பற்றி விமர்சனம் பண்ணாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அதை வந்து நான் பாசிட்டிவாக எடுத்துப்பேன். ஓ, ஏதோ என்னை பார்த்து உனக்கு பொறாமையாகுது, அதனால் நீ வந்து ஏதோ எனக்கு வந்து எனக்கு என்னை பற்றி விமர்சனம் பண்ணுற, அது காதில் விட்டுடுங்க. தலையில் முடி கொட்டி போச்சு, அது போல் கவலைப்படுறது கிடையாது இல்லையா? நிறைய பேர் அதை நினச்சே இருந்தால் வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அதுபோல் நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கையில் முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நான் அவ்வளோ பண்ணேன் இவ்வளோ பண்ணேன் என்னை கடவுள் காப்பாற்றலாம் நினைக்காதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. திடீர்னு ஒரு நல்ல மாற்றம், ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த சமயத்தில் அந்த ஸ்டேஜில் ஏறிட்டீங்கன்னா மறுபடியும் எந்த காரணத்து கொண்டு இறங்காத மாதிரி உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். கன்னிராசினியர்களுக்கு 9 நவகிரகங்களும் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் மகாவிஷ்ணு பெருமாளும் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.